நமச்சிவாய. குலதெய்வ வழிபாடு பொதுவாக நம்மளுக்கு வந்து முதல்ல வந்து நிற்கிறது, நமக்கு எதுக்குமே முதல்ல உதவியாக வந்து நிற்கிறது வந்து நம்மளுடைய பித்ருக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நமது முன்னோர்கள். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம். இந்த குலதெய்வம் அப்படின்னா என்ன அப்படின்றதுல நிறையா பேருக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் இருக்கு. குலதெய்வம்னா என்ன அப்படின்னா, நம்ம குலத்தில் பிறந்து நம்ம குலத்திலேயே வளர்ந்து அவங்க வந்து ஒரு இறை தேடல். இப்போ நம்ம வந்து குலதெய்வமாக இருந்தாலும் குலதெய்வத்தை கடந்து பல தெய்வங்களை வேண்டிக் கொண்டே இருக்கோம். அப்படி போகும்போது இதுதான் முழு முதற் கடவுள் அப்படின்றதுக்கு வந்து அடுத்த தெய்வங்களை நோக்கி போகிறோம். அப்போ இந்த குலதெய்வம் அப்படின்னு அந்த குலத்துக்கு ஒரு தெய்வம், எந்த குலத்தை எடுத்துட்டாலும் அந்த குலத்துக்கு ஒரு தெய்வம்னு ஒன்று இருக்கும். இந்த குலதெய்வம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பரம்பரையில் நம்ம குலத்தில் வாழ்ந்த ஒரு ஆன்மா. அந்த ஆன்மாவுக்கு வந்து இறைவன் முக்தி கொடுத்தாலும் என் குலத்தில் இருப்பவங்க எல்லாமே இன்னும் காசு பணம் தேவை அப்படின்னு போய்கிட்டு இருக்காங்க. இவங்களை இந்த மாயையிலிருந்து உடைத்து இவங்களை எல்லாத்தையும் வந்து இறைவனடியில் சேர்ப்பதற்கு நான் ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு ஆன்மாவாக இருக்கிறேன் அப்படின்னு இறைவனுடன் விண்ணப்பம் வைத்த ஆன்மாக்கள். அதாவது ஒரு படி இருக்குன்னா படியை ஏறுவதற்கு வந்து நம்மளை ஏற்றி விடுறதுக்கு ஒரு படி தேவைப்படுது, ஒரு ஏணி தேவைப்படுது. அந்த மாதிரி இறைவனை நோக்கி நம்மளுடைய பயணம் முழுவதுமாக போய் சேர்ந்து எந்த ஒரு பிறப்பும் வந்து முழுவதுமாக இறைவனை அடைவது அப்படின்னா, இறைவன்கிட்ட போய் சாமிகிட்ட போய் சரணாகதி ஆறுது அப்படின்னா மீண்டும் பிறக்காத நிலை எய்துவதற்கு தான் எல்லா ஆன்மாவுமே பிறந்து பிறந்து இறந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இந்த குலத்துல பிறந்த ஆன்மாவாகி நம்மளுக்கு வந்து இந்த குலதெய்வம் என்ன பண்ணோம்னா, எப்படி இறைவனை போய் அடைந்து மீண்டும் வராத ஒரு வழியை கொடுக்கறது தான் அந்த எந்த கடவுளுடைய வழிபாட்டினுடைய உச்சம் எதுனா முக்தி நிலைன்னா பேர். அப்போது அதுபோல இறைநிலைக்கு வந்தாலும் இறைவனோடு நான் முக்தி அடையாமல் நான் அவர்களை காக்கும் தெய்வமாக தெய்வீக தன்மையோடு இருந்து அவங்களுக்கு நான் இறைவனை போய் அடைவதற்கு வழிகாட்டுவதாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த மாதிரி ஆன்மாக்களை தான் ஒவ்வொரு குலத்திலும் நம்ம குல தெய்வமாக கொண்டாடுகிறோம். அப்படியான குலதெய்வமாக இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் ஒரு கல்யாணம் பண்ணாமல் ஒரு சன்னியாசியாகவும், சில இடத்துல கல்யாணம் பண்ணி அதன் வழியாக பக்குவப்பட்டதாகவும் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் தான் குலதெய்வங்களாக இருக்கிறது. சரி, இந்த குலதெய்வங்கள் நம்மளுக்கு என்ன செய்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, டைரக்டாக நம்ம வந்து இப்போ இந்தா உனக்கு முக்தி கொடுக்குற அப்படின்னு சொல்லி போய் கொடுத்தோம்னா யாரும் வாங்க மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, எனக்கான கடமைகள் இருக்குது. இப்போ உங்களுக்கு போய் முக்தி கொடுக்குறேன்னு நான் இன்னும் இதெல்லாம் அனுபவிக்கவே இல்லை, இப்போ தான் வாழ்க்கை வாழ்க்கைன்னு ஓடிக்கிட்டு இருக்கேன்.
நான் எதையுமே சந்தோஷமாக அனுபவிக்கலை, என் குடும்பத்துக்கான கடமைகளை செய்யலை, இன்னும் என் பேரம்பேத்தியை பார்க்கல, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைரக்ஷன் இருக்கும். அப்போ இந்த குலதெய்வம் என்ன பண்ணும்னா, அடிப்படையான நமது தேவைகளை எல்லாம் இறைவனிடம் வேண்டி நமக்காக பெற்று கொடுக்கும். அதாவது நம்ம இறைவன்கிட்ட கேட்கறத விட ஒரு இறைநிலை அடைந்த ஆன்மா வந்து இறைவனிடம் கேட்டு நம்மளுக்கு பெற்றுக் கொடுக்கும்போது அது நம்மளுக்கு வெகு சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி சீக்கிரமாக வந்து கிடைக்கிறனால நம்மளுக்கு வந்து இந்த குலதெய்வங்கள் வந்து நமது தேவைகளை பூர்த்தி செய்யும் போது இதெல்லாம் தேவையா அப்படின்ற நிலைமைக்கு நீங்கள் வர்றதுக்கு முதல்ல நீங்கள் அந்த தேவைகளை முழுவதுமாக அனுபவித்து அதை சலித்து அதிலிருந்து கடந்து வந்தால் தான் நீங்கள் அடுத்த நிலைக்கு வருவீங்க. அப்போது இந்த முக்தி நிலைக்கு நீங்கள் வர வேண்டும் என்றால் உங்களை அழைத்து செல்வதற்கு ஒவ்வொரு குலத்திலும் இந்த குல தெய்வம் என்பது ஒரு குருவாக இருந்து உங்களுக்கு அடிப்படையான தேவைகளை உங்களது நலன் விரும்பி நீங்கள் போய் அதுகிட்ட கேட்குற விஷயங்கள் எல்லாத்தையும் இறைவனிடம் பெற்றுக் கொடுத்து அதன் வழியாக நமக்கு பக்குவத்தை கொடுத்து நீ இன்னும் இறைவனை நாடி பயணி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வழிபாடாகும். ஏன்னா முதல்ல நம்மளுக்கு வந்து சாமி ஏன் வந்து இந்த குலத்துல வந்து பிறப்பு கொடுத்தாரு அப்படின்னா, நம்ம பிறந்தா இன்னும் போன பிறவில நான் வந்து பிறந்தா இந்த மாதிரி பிறந்தேன்னா இன்னும் சந்தோஷமா இருந்திருப்பேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறனால தான் நம்மளுக்கு இந்த பிறவி கிடைச்சிருக்கு. இந்த பிறவியிலையும் அந்த குலத்தில் இருக்கக்கூடிய தெய்வமாக விளங்குவது நம்மளுடைய ஆன்மாக்களாக நம்மளை என்ன பண்ணும்னா நம்மளுக்கு தேவையான விஷயங்களை எல்லாத்தையும் கொடுத்து இதில் எல்லாத்துலேயும் முடிஞ்சு இதுக்கப்புறம் வாழ்க்கையில் என்ன, இதுக்கப்புறம் வாழ்க்கையில் என்ன தேடும்போது அது நம்மளை இறைவனிடம் கூட்டி செல்லும். அப்போது நம்மளுக்கு ஒரு குருவாக இருந்து குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறதும் ஒரு குரு வழிபாடும் ஒன்று தான். அந்த குரு மாதிரியே தான் இந்த குலதெய்வங்கள் நம்மளை இறைவனை நோக்கி இட்டு செல்லக்கூடிய பயணத்திற்கு இந்த குலதெய்வங்கள் மிகப்பெரிய ஒரு வழியை செய்கிறீங்க. அதனால குலதெய்வ வழிபாடு பண்ணி போனோம்னா அந்த குலதெய்வம் வந்து நம்மளை எளிமையாக நம்ம அங்கிட்டு இங்கிட்டும் தடம் புரண்டு நான் ஏதாவது ஒரு வழியில போறேன்னு போகும்போது நீ இப்படி போகாத அப்படி போகாதன்னு சொல்லி நம்மளை கரெக்டாக நம்மளுக்கான குரு மாதிரி இருந்து ஒரு வழிகாட்டியாக இருந்து நம்மளை மேலும் மேலும் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து நம்மளை சாமிகிட்ட இழுத்துட்டு போகிறதுக்கு இந்த குலதெய்வ வழிபாடு வந்து மிக ஒரு அவசியமானது. அதனால இந்த குலதெய்வம் அப்படின்னோடனே நம்ம ஏதோ ஒரு தெய்வம்னு நினைக்கிறோம். தெய்வம் கிடையாது. நம்மளோட குலத்துல வாழ்ந்து நம்ம குலத்துல இருக்கவங்களை எல்லாத்தையுமே அந்த கடை தேர வைக்கணும் என்ற ஒரு அதாவது இந்த தெய்வீக நிலையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குலத்துல பிறந்து எவ்வளோ பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஏன் இந்த குலதெய்வம்ன்ற தகுதி கிடைக்காம சிலருக்கு மட்டும் இந்த குலதெய்வம்ங்கிற தகுதி ஏன் இறைவன் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, இவங்க வந்து தன்னலம் கருதலை.
என் குடும்பம் என்னுடைய இது அப்படின்ற அந்த சின்ன வட்டத்தை உடைச்சு என் குலம் அப்படிங்கிறது இன்னும் பெரிய வட்டம். அந்த குலத்தில் இருக்கவங்க எல்லாத்திற்குமே ஒரு வழிகாட்டி, நான் எப்படி இறைநிலையை இறைவனால் அடைந்தேனோ அதுபோலவே என் குலத்தில் பிறந்தவர்களும் இந்த இறைநிலையை இறைவனால் அடைந்து மீண்டும் பிறவாத ஒரு நிலைக்கு செல்வதற்கு உதவி செய்ய இந்த இறைவன் நம்மளுக்கு கொடுத்த வழிகாட்டிகள் தான் இந்த குலதெய்வம். அதனால இந்த குலதெய்வ வழிபாடை நீங்கள் மேற்கொள்ள மேற்கொள்ள உங்கள் வாழ்வில் நலன்களும் கிடைக்கும், அதற்கு அடுத்த நிலை அடுத்த நிலை என்ற முன்னேற்றமும் கிடைக்கும். அதனால இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஏதோ கிராமத்தனமாக இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குலாம் நம்ம சொல்லலாம். அது வந்து உங்கள் குலத்தில் வாழ்ந்தவர்களுக்குன்னு அடிப்படையான சில தன்மைகள் இருக்கும், அடிப்படையான சில குணாதிசயங்கள் இருக்கும். அந்த குணாதிசயங்கள் எல்லாத்துக்கும் அது சம்மந்தப்பட்டது எல்லாத்தையும் கொடுத்து இந்த குணம் எல்லாத்தையும் கடந்து இறையை அடைவது மட்டுமே உனக்கான வழி அப்படின்னு சொல்லி நம்மளை இறைநிலையை நோக்கி கூட்டிட்டு போகக்கூடிய அந்த அற்புத குருவாக இருந்து நம்மளை வழிநடத்தக்கூடியது தான் இந்த குலதெய்வங்கள் ஆகும். அதனால் இந்த குலதெய்வ வழிபாடை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாட்டை டெய்லி குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. அவங்க நினைக்கும் போது உங்கள் குலத்தை மட்டுமே, இப்போ இறைவன் வந்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்க அத்தனை மேலே எத்தனை உயிர்கள் மீதுமே அவன் கவனத்தை வைத்து கொண்டிருப்பான். அடுத்து குலதெய்வம் வந்து உங்கள் குலத்தில் பிறந்த அத்தனை ஆன்மாக்கள் மேலுமே அவர்களுக்கு என்ன தேவை என்று பார்த்து அதற்காக இறைவனை அது வேண்டி இறைவனிடம் பெற்று நம்மளுக்கு கொடுக்கும். அதுக்கடுத்து இன்னும் இறங்கி வந்தால் நம்மளுடைய முன்னோர்கள், எனது வம்சத்தினர், என்னுடைய பேரம்பேத்தி, இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும் நம்ம முன்னோர்கள். அதனால முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, அடுத்து வந்து இறை வழிபாடு. அப்போ இறை வழிபாடுங்கிறது எல்லையற்ற தன்மை. முதல்ல நம்ம ஒரு எல்லை, வீடு குடும்பம்ன்ற ஒரு எல்லை, அடுத்து குலம்னு ஒரு எல்லை, அதுக்கு அடுத்து இந்த பிரபஞ்சமே இறைவனாக இருக்கக்கூடிய தன்மையை ஒடுங்கக்கூடிய அந்த எல்லை. அப்போ இந்த நிலைக்கெல்லாம் நம்மளை கொண்டு வருவதற்கு இந்த குலதெய்வ வழிபாடு என்பது ஒரு அவசியமானதாக இருக்கிறது. நம் குலத்தை பற்றி தெரிந்து கொண்டு நம் குலத்தில் உள்ள தன்மைகளை கடந்து இறைவனை அடைவதற்கு இந்த குருவாக இருந்து இந்த குலதெய்வங்கள் நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. அதனால் குலதெய்வ வழிபாடு என்பது ஒரு அவசியமானதாக இருக்குது. இன்றைக்கி நம்ம நாகரிக உலகத்தில் அதெல்லாமே மறந்துடுறோம். இது என்ன கிராமத்தனமாக இருக்குது, இப்படி போய் கும்பிட்றாங்க, அப்படி போய் செய்கிறாங்கன்னுலாம் இருக்கும். அதனுடைய தன்மைகள் எல்லாம் கடந்து நீங்கள் அவங்கள நினச்சா உடனே இந்த குலத்தில் இருப்பவர் நினைக்கிறான் நம்மளை அப்படின்னு சொல்லி நமக்கான தேவையை பூர்த்தி செய்ய இந்த குலதெய்வங்கள் நம்மளை நாடி வந்து நின்று நமக்கான உதவிகளை முன்னிருந்து செய்யும். அதனால் எந்த ஒரு விஷயத்துக்கு போகிறதா இருந்தாலும் உங்கள் முன்னோர்களை நினைங்கள், குலதெய்வத்தை நினைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இறைவனை நோக்கி போகும்போது உங்களது பயணம் மிக சுலபமாக அழகாக வழிகாட்டி அழகான நெறிகளில் கூட்டிச் செல்லும். இந்த குலதெய்வ வழிபாடு நமது வாழ்க்கையில் நம்மளுக்கு சர்வ நலன்களையும் கொடுத்து இறைநிலையும் எய்துவதற்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.